அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முடி வளர்வை உறுதிப்படுத்த நம்ம என்னென்ன வீட்டு வீட்டில் இருக்க பொருட்களை வைத்து எப்படி முடி வளர்வதை அதிகப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. முடி வளர்ச்சிக்கான சில வீட்டு வைத்தியங்களை பற்றி நம்ம முக்கியமானது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இதில் குறி இந்த வீடியோவில் குறிப்பிடக்கூடியது அனைத்துமே நாங்கள் பயன்படுத்தி, சொல்லப்போனால் நான் வந்து முறையாக என்னுடைய ஹேருக்கு பயன்படுத்தி எனக்கு கிடைச்ச விடையின் மூ மூலமாக தான் நான் உங்களுக்கு இதை பரிந்துரைக்கிறேன். உங்களுக்கு உங்கள் ஹேருக்கு வந்து எது செட் ஆகுமோ அந்த வைத்தியத்தை நீங்கள் பண்ணிக்கோங்க. எதுவுமே வந்து பின்விளைவுகளை எதுவுமே ஏற்படுத்தாது, எல்லாமே இயற்கை முறைகள் தான். அதனால நம்ம பயப்பட தேவையே கிடையாதுங்க. தேங்காய் எண்ணெய்ங்க, கற்றாழைங்க, வெந்தயம், போ நெல்லிக்காய் இதையெல்லாம் பயன்படுத்தி எப்படி ஒரு ஆரோக்கியமான முறையில் நம்ம உடம்புல உடம்புல மாற்றத்தை பண்ணிட்டு, உடம்புல மாற்றம் ஆச்சுன்னா தான் வந்து ஹேர் க்ரோத் ஆகும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ளணுங்க. மன அழுத்தத்தை குறைச்சிக்கணும். மனதில் எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சிரிச்சு ஏதாவது எப்படி சொல்றது, அதுக்கு அதற்கான தீர்வுகளை கண்டுபிடிச்சு மனசை கொஞ்சம் இலகுவாக வச்சுக்கிட்டோம்னாவே முடி உதிர்வை கட்டுப்படுத்த முடியுங்க. சரியான எண்ணெய் கொண்டு தலைமுடியை அடிக்கடி வந்து மசாஜ் பண்ணணும். சொல்ல போனால் ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஆயில் தேய்ச்சிக்கங்க. நைட் ஆயில் தேய்ச்சிட்டிங்கன்னா காலையில் தலைக்கு குளிச்சிங்கன்னா கூட ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. தேங்காய் எண்ணெய் எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, முடி உதிர்வை தடை கட்டுப்பாட்டை வச்சுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயை சூடாக்கிக்கங்க. சூடாக்கிட்டு உச்சந்தலையில மசாஜ் செய்து அரை மணி நேரம் அல்லது இரவு முழுவதும் ஊற வச்சிருங்க. பின் ஷாம்புவால கழுவிடுங்க. இது முடியை மிருதுவாக வச்சிருக்கும், பளபளவாகவும் மாற்ற உதவுங்க. தேங்காய் எண்ணெய் மிகவும் சிறந்தான மகத்துவமான இது. நீங்க அதுக்காக தேங்காய் எண்ணெயை மட்டும் தேங்காய் எண்ணெயை அப்படிக்கிட்டு தலை குளிக்காம இருந்தீங்கன்னா பொடுகு வந்துடும். அதனால வந்து தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. தலைக்கு வாரத்துல ஒரு மூணு நாளாவது ஹேர் வாஷ் பண்ணிருங்க. தலைக்கு குளித்தல் மூலமா அந்த எண்ணெய் எண்ணெய் அழுக்குகள் அனைத்துமே போயிடும், சரிங்களா? அடுத்து கற்றாழைங்க. கற்றாழை சாறுடன் வெந்தயம் கலந்து தேங்காய் எண்ணெயில் கலந்து கொதிக்க வைத்து தினமும் தலையில் தடவிட்டு வாங்க. நிச்சயமா கத்தாழை சிறந்த பயனாக உங்கள் தலைமுடிக்கு உதவுங்க. அடுத்ததாக வெந்தயங்க. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து பேஸ்டை தலையில் தடவும். இது முடி உதிர்வை தடுக்க உதவும். வெந்தயம் சரி கற்றாழையும் சரி ஒவ்வொரு சில உடல்களுக்கு வந்து சளி பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு அது ஒத்து வரல அப்படின்னா விட்டுருங்க. வேற எந்த வேற எந்த எந்த முறையை பயன்படுத்தினா உங்களுக்கு ஒத்து வருமோ அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சளி பிடிச்சிக்குமில்ல, அதனால சொல்லிக்கிறேங்க. நெல்லிக்காய்ங்க. அடுத்தது நெல்லிக்காய் பொடியை பேஸ்டா செஞ்சு தலைமுடியில தடவிருங்க. இது மயில்கால்களை வலுப்படுத்தி முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இந்த ஓரத்தில் இருக்குமல்ல முடி, அதெல்லாம் புதுசாக வளர வைக்குங்க. அடுத்து முட்டைங்க. முட்டையுடன் தயிர் மற்றும் பால் கலந்து தலையில் தடவிருங்க. சிறிது நேரம் கழிச்சுட்டு கழுவிருங்க. இது முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும். நிச்சயமா இந்த பொருட்களை பயன்படுத்தினால் உங்களுடைய முடி உதிர்வு கட்டுக்குள் வருங்க. நிச்சயமா புதிய முடிகள் வளர்றதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க.
நம்ம தலையில பொடுகு இல்லாம இருக்கணும், அதிக எண்ணெய் பசை இல்லாம இருக்கணும். எண்ணெய் தேய்க்கணும், இருந்தாலும் அதிக நேரம் வார ஏழு நாள்ல ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம தலை குளிச்சோம் அப்படின்னாலும் ஹேர் க்ரோத் ஆகிறது கட்டுக்குள்ள வந்துடும். ஹேர் க்ரோத் ஆகவே ஆகாது. அதனால நம்ம தலைமுடியை சுத்தமா நம்ம வச்சுக்கணும். இது காத்து காலம், இந்த மாதம் காத்தடிக்குது, நம்ம நம்ம ஹேர்ல நிறைய டஸ்டஸ் இதாயிருச்சுன்னா அது மூலமாகவும் ஹேர் ஹேர் வந்து கொட்டும். மனசுல கவலையா இருந்தாலும் ஹேர் கொட்டும். நிச்சயமா இந்த முறைகளை பயன்படுத்திப்பாங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் நம்ம சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.